வணக்கம். மாணிக்கவாசகர் அருளிய thirupalliyezhuchi பாடல் நான்கு. இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விளக்கம்: திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற சிவபிரானே, அடியேனையும் அடிமை கொண்டு இனிய அருளைச் செய்கின்ற எம் தலைவனே, இனிய ஓசையுடைய வீணையுடையவரும் யாழினையுடையவரும் ஒரு பக்கத்தில், வேதங்களோடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பக்கத்தில், நெருங்கிய தொடுக்கப்பட்ட மலர்களாகிய மாலைகளை ஏந்திய கையை உடையவர் ஒரு பக்கத்தில், வணங்குதலை உடையவரும் அழுகை உடையவரும் துவழுதலை உடையவரும் சூழ்ந்து ஒரு பக்கத்தில், தலையின் மீது இரு கைகளையும் குவித்து கும்பிடுபவர் ஒரு பக்கத்தில் உள்ளனர். அவர்களுக்கெல்லாம் அருள் புரிய பள்ளி எழுந்தருள்வாயாக.